மகாபாரதத்துல பயங்கரமான பல அஸ்திரங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. கடவுளின் ஆயுதமே அஸ்திரமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி எனக்கு தெரிஞ்ச பத்து பயங்கரமான அஸ்திரங்களை வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். பத்தாவது இடத்துல கூடிய அஸ்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்திராஸ்திரம். இது வந்து இந்திரன் கிட்ட இருந்து அர்ஜுனனுக்கு வரமா கிடைக்குது. இந்த அஸ்திரத்தை நம்ம ஏவக்குள்ள வானத்திலிருந்து அம்பு மலையா பொழியும்னு சொல்லியிருக்காங்க. மகாபாரதத்திலேயே அர்ஜுனன் கிட்ட மட்டும்தான் இந்த அஸ்திரம் இருந்தது. கௌரவ படையை குறைக்கிறதுக்கோசரம் அர்ஜுனன் இந்த அஸ்திரத்தை அடிக்கடி பயன்படுத்த தான் சொல்லப்பட்டிருக்கு. இதே பத்தாவது இடத்துல இன்னும் ரெண்டு அஸ்திரத்தை கூட நான் சொல்லியிருக்கேன். சாம்புவனா அஸ்திரம், உடலை மயக்கி தூக்க நிலைக்கு கொண்டு செல்லுமா அந்த அஸ்திரம். இந்த அஸ்திரம் அர்ஜுனன் கிட்ட மட்டும்தான் இருந்ததா சொல்லப்படுது. விராட யுத்தத்துல அர்ஜுனன் இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தி அனைவரையும் மயக்க நிலைக்கு கொண்டு போனதா சொல்லப்படுது. இதே பத்தாவது இடத்துல இன்னொரு அஸ்திரம் இருக்கு, அஞ்சலிகா அஸ்திரம். இந்த அஸ்திரத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும். கர்ணன் இறுதியில இந்த அஸ்திரத்தால தான் இறப்பாரு. இந்த அஸ்திரம் அர்ஜுனன் கிட்ட எப்படி கிடைச்சதுன்னா இந்திர பகவான் தான் இந்த அஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு வழங்கியிருப்பாரு. ஒன்பதாவது இடத்துல கூடிய அஸ்திரம் என்னன்னு பாத்தீங்களா அக்னி அஸ்திரம். நெருப்பை கக்கக்கூடிய இந்த அஸ்திரம் மகாபாரதத்தில் இருந்துதான் சொல்லப்படுது. இந்த அஸ்திரம் முழுக்க முழுக்க அக்னி பகவானால உருவாக்கப்பட்டதான். இந்த அஸ்திரத்தை அர்ஜுனன் பயன்படுத்தி தான் காண்டவனத்தை எரிச்சதா கூறப்படுது. எட்டாவது இடத்துல கூடிய அஸ்திரம் பார்கவா அஸ்திரம். இந்த அஸ்திரம் மகாபாரதத்துல இரண்டு மாவீரர்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஒருத்தர் இந்த அஸ்திரத்தை உருவாக்கின பரசுராமர், மற்றொருவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பரசுராமருடைய சீடன் கர்ணன். இந்த அஸ்திரத்தை கர்ணன் எத்தனை முறை வேணுமானாலும் பயன்படுத்தலாம். இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தும் போது வானத்திலிருந்து பாறை மலை பொழியும்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது இடத்துல கூடிய அஸ்திரம் நாகாஸ்திரம். இந்த அஸ்திரத்தை மகாபாரதத்துல கர்ணன் மட்டும்தான் வச்சிருந்தாரு. இதையும் எத்தனை முறை வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் கர்ணன் மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு எதிராக ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்தியிருப்பாரு. இந்த அஸ்திரத்தோட சக்தி என்னன்னு பாத்தீங்கன்னா நாகங்களின் தலைவன் தச்சன் இந்த அஸ்திரத்துல இருந்து இது யாரு மேல ஏவப்படுதோ அவர்களை நாகபாசானத்தால கட்டி கொஞ்சம் கொஞ்சமா கொல்லுவாருன்னு இந்த அஸ்திரத்தோட மகிமையா சொல்லியிருக்காங்க. ஆறாவது இடத்துல கூடிய அஸ்திரம் சக்தி அஸ்திரம். இந்த அஸ்திரம் மகாபாரதத்துல கர்ணன் கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. இந்திர பகவானோட அருளால கர்ணனுக்கு இந்த ஆயுதம் கிடைக்குது. இந்த ஆயுதத்தோட சக்தி என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம யாரை கொல்ல நினைத்தாலும் அவர்களோட போர் செய்யும் போது அவர்களுக்கு எதிராக அந்த ஆயுதத்தை நம்ம பயன்படுத்தணும்னா அவர்கள் யாரா இருந்தாலுமே இந்த ஆயுதம் கொல்லுன்னு சொல்லப்படுது. மகாபாரதத்துல கர்ணன் கடோகஜனுக்கு எதிராக இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி வீழ்த்திருப்பாரு.
அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய அஸ்திரம் எல்லாருக்கும் தெரிந்த அஸ்திரம் தான், பிரம்மாஸ்திரம். இது பிரம்மாவோட வெப்பனுங்க. இந்த ஆயுதத்தை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காலத்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் மாதிரி அந்த காலத்தில் அதிக அழிவு ஏற்படுத்தக்கூடிய அஸ்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது பிரம்மாஸ்திரம் தான் சொல்லியிருக்காங்க. மகாபாரதத்தில் இந்த அஸ்திரம் நிறைய பேர் வச்சிருக்காங்க. அதில் ஒரு சில பேர் மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்க. பீஷ்மர், துரோணர், பரசுராமர், கர்ணன், அர்ஜுனன், அஸ்வத்தாமன், இது போல பல பேர் இந்த ஆயுதத்தை வச்சிருந்ததா சொல்லப்படுது. நாலாவது இடத்துக்குரிய அஸ்திரம் நாராயண அஸ்திரம். இது மகாபாரதத்தில் சிறப்பு வாய்ந்த அஸ்திரமாக சொல்லப்படுதுங்க. விஷ்ணு பகவான் அருளால் உருவாக்கப்பட்ட அஸ்திரம் இது. துரோணர் அஸ்வத்தாமன் கிட்ட இந்த அஸ்திரம் இருந்ததா சொல்லப்படுது. துரோணர் இறந்த உடனே அஸ்வத்தாமன் கோபத்துல நாராயண அஸ்திரத்தை பாண்டவருக்கு எதிராக பயன்படுத்துறாரு. அந்த அஸ்திரத்தை எதிர்கொள்ள முடியாம கிருஷ்ணர் கிட்ட உதவி கேட்கறாங்க பாண்டவர்கள். கிருஷ்ணர் இந்த ஆயுதத்தை வணங்கினால் மட்டுமே தடுக்க முடியும். அது போல பாண்டவர்கள் உட்பட சேனை படைகள் எல்லாருமே தங்களது ஆயுதங்களை கீழே வச்சுட்டு அந்த நாராயண அஸ்திரத்தை பார்த்து வணங்குறாங்க. இதனால நாராயண அஸ்திரம் செயலிழந்து போகுது. இந்த அஸ்திரத்தை தடுக்கணும்னா அதை வணங்கினால் மட்டும்தான் முடியுமா, இல்லைன்னா விளைவு பெரிதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது இடத்துக்குரிய அஸ்திரம் பாசுபத அஸ்திரம். இந்த அஸ்திரம் மகாபாரதத்துல மிகவும் சக்தி வாய்ந்த அஸ்திரமா சொல்லப்படுது. இது சிவனோட அஸ்திரங்க. சிவனால் பிரத்யேகமா உருவாக்கப்பட்டது. கடும் தவம் செஞ்சு சிவனை தரிசித்து அர்ஜுனன் மட்டும்தான் இந்த ஆயுதத்தை வாங்கியிருப்பாரு. பாசுபத அஸ்திரத்தை பயன்படுத்தக்குள்ள அதற்கு எதிராக ஒரு ஆயுதம் பயன்படுத்தினால் இந்த பாசுபத அஸ்திரத்தோட தாக்கம் பெரிதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அஸ்திரத்தை தடுக்கணும்னா அது ஏவப்பட்டவங்களால மட்டும்தான் முடியுமா. ரெண்டாவது இடத்துக்குரிய அஸ்திரம் சுதர்சன சக்கரம். இது விஷ்ணு பகவானோட ஆயுதங்க. அதாவது விஷ்ணு பகவானோட அவதாரம் தான் ஸ்ரீகிருஷ்ணர். அவரோட ஆயுதம் கூட சொல்லலாம். இந்த ஆயுதத்தை மனசுல ஒருவரை நினைச்சு அவர்களை கொல்லணும்னு சொல்லி இந்த ஆயுதத்தை அனுப்பக்குள்ள இந்த மூ உலகத்துல அவர்கள் எங்கு இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அவர்களை கொன்னுட்டு தான் இந்த ஆயுதம் மறுபடியும் வந்து சேரும்னு சொல்லப்படுது. அதே மீறி இந்த ஆயுதத்தை தடுக்கணும்னா அது விஷ்ணு பகவானால மட்டும்தான் முடியும்னு சொல்லப்படுது. கிருஷ்ணர் இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி சிசுபாலனை அழிச்சிருப்பாரு, பீஷ்மரை கொல்ல கூட போயிருப்பாரு. இது எல்லாருக்குமே தெரியும். சரி, ஃபைனலாக வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் பிளேஸு புத்திசாலித்தனம். எத்தனை ஆயுதங்கள் இருந்தாலும் சரிங்க, அதை பயன்படுத்துகிற நோக்கம் மட்டும் சரியாக இல்லைன்னா அதனோட விளைவு தவறாக தான் போயிடும். கிருஷ்ணர் கொடுத்த உபதேசத்தின் படியே ஆயுதங்களை சரியான முறையில் சரியான நேரத்தில் பயன்படுத்தினா அர்ஜுனன். கிருஷ்ணர் புத்தி கூர்மை மட்டும் இல்லாமல் போயிருந்தா இந்த மகாபாரத போர் ஆரம்பிச்ச நாளே முடிஞ்சு போயிருக்கும். கிருஷ்ணருக்கு நிகரா புத்தி தீட்டும் அளவுக்கு சொல்லணும்னா சகுனி. சகுனி ஆட்டம் இல்லாமல் போயிருந்தால் இந்த குருசேத்திர போர் என்று சொல்லக்கூடிய மகாபாரத போரே இல்லாமல் போயிருக்கும். சகுனியிடம் ஆயுதம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஊனமுற்றோர்னு சொல்லலாம் அவரை. அவர்கிட்ட புத்தி மட்டுமே ஆயுதமா இருந்துச்சு. இந்த புத்தியை பயன்படுத்தி தான் சகுனி குரு வம்சத்தையே நிர்மூலமாக்குவாரு. சகுனியை பத்தி தனியா வீடியோ வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க. மகாபாரதத்துல நிறைய சக்தி வாய்ந்த அஸ்திரங்கள் இன்னும் நிறைய இருக்கு. பரசுராமரோட கோடாலியை சொல்லலாம், விஸ்வாமித்திரரோட தண்டத்தை சொல்லலாம். அது துரோணர்கிட்ட தான் இருந்துச்சு, அதுவும் ஒரு சக்தி வாய்ந்த அஸ்திரம் தான். இது போல நான் சொல்லாத அஸ்திரங்களும் நிறைய இருக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச அஸ்திரங்களை வச்சு வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கேன். நான் ஏதாவது விட்டுருந்தேன்னா அது என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தப்பா சொல்லியிருந்தா சாரி. முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதையாவது பற்றி வீடியோ வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் ரெடி பண்ணி போடுறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.